Taste Daily.
நீங்க தான் விஜய்க்கு ஆலோசகரா இருக்கிறீங்களா? பின்னாடி இருந்து ஏதாவது இன்புட் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
சூட்டு கோட்டு போட்டு போனதை வந்து பிரகாஷ் சாமின்னு போட்டாங்க. நான் டெல்லிக்கு போய் ஆறு மாசம் ஆச்சு.
பிப்ரவரி மந்த்ல அந்த போட்டோ வந்துச்சு.
ஆமா, அது வந்து அந்த போட்டோ வந்து பிரகாஷ் சாமி தான் டெல்லியில போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தாரு விஜய்க்கு. இவன் நினைச்சிட்டு இருக்காங்க எனக்கு எனக்கு காமிச்சு பயமுறுத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்னோட போன் டேப்பாக செய்யப்படுகிறது, நான் பின்தொடரப்படுகிறேன். இப்ப சொல்றேன் உங்ககிட்ட எக்ஸ்க்ளூசிவா, என்னோட தொலைபேசி டேப் பண்றாங்க. இவங்க என்னை பத்தி பேசுறவங்க எல்லாம் அம்புகள், அவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன். எய்தவன் வேற, அம்புகளை குறை சொல்ல என்ன பிரயோஜனம்? அவர்கிட்ட சொல்லப்படும் பிரகாஷ் சாமி தான் விஜயை வந்து வளர்த்து விடுறார், விஜயோட அட்வைசர் அப்படின்னு ஒரு தவறான தகவலை சிஎம் சொல்றது மூலமா இவங்களோட இயலாமையை காட்டுறாங்கன்னு நான் சொல்றேன். என் போனை டேப் பண்ண என்ன கிடைக்கும்? விஜயோட நான் பேசுறதே கிடையாது. என்ன கிடைக்கும் போது என் போன் என் பின்னாடி பின்தொடர்ந்தா என்ன கிடைக்கும் போது சொல்லுங்க. அரசாங்கம் கட்டவிழ்த்து விடும் அடக்குமுறைன்னு நான் சொல்லுவேன். இது வந்து இந்த ஐடி விங்ல இருக்க சில IT wing எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா IT wing நல்லா பண்றாங்க டிஎம்கே. அங்க தவறான நோக்கத்தில் அவரோட பர்சனல் அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்கு ஐடி விங்கை யூஸ் பண்ணக்கூடிய ஆளுங்க இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டார். என்ன என்ன சார் என்ன சார் அரசியல் வந்துருங்க சார், நீங்களாம் சார் நீங்களாம் ரொம்ப நியாயமான ஒரு மனுஷன் சார், உங்களை உங்களுக்கு நல்ல இமேஜ் இருக்கு சார், என்ன என்ன சொல்றீங்க சாமி? இல்லை சார் நீங்க வந்துருங்க சார் அப்படின்னு சென்னையில மீட் பண்ணி பேசுறது. ஒரு ஊந்துதான் நான் இருந்தேனே தவிர இந்த மூணு பேருக்குமே யாருக்கிட்டையுமே பிஏவா இல்லை.
அந்த வரிசையில விஜயுடனான தொடர்பு இப்ப எப்படி இருக்கு?
விஜயோட தொடர்பே கிடையாது எனக்கு. நான் பேட்டியில விஜயை பத்தி பேசும்பொழுது ஒரு இளைஞர் புதுமுகம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது. இது பேக்ரவுண்ட் உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு ஏதாவது நடந்ததுன்னா அவங்க தான் காரணம். அதையும் அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு விக்டிம் தேடிட்டு இருக்காங்க. விஜய்க்கு ஏன்னா ஏன் அட்வைசர் சொல்றேன்னு அவங்க சொல்றாங்கன்னா அவங்களால விஜய்க்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. நான் சொல்றேன்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? ஆஹ் சார், இப்போ ரொம்ப சோசியல் மீடியால ஒரு பக்கம் பேசுபொருள் ஆயிட்டு இருக்கிறீங்க. அதற்கு முதல் முக்கியமான பாயிண்ட் வந்து நீங்க தான் விஜய்க்கு வந்து ஒரு அரசியல் ரீதியிலான ஒரு ஆலோசகராக இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ முதல்ல அந்த கேள்விக்கு நான் பதில் எதிர்பார்க்கிறேன். நீங்க தான் விஜய்க்கு ஆலோசகராக இருக்கிறீங்களா? பின்னாடி இருந்து ஏதாவது இன்புட் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
கண்டிப்பாக இல்லை.
ம்
ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, டெல்லியில வெங்கட்ராமன் விஜயோட செயலாளர் கூட் சோட் சூட்டு கோட்டு போட்டு போனதை வந்து பிரகாஷ் சாமின்னு போட்டாங்க. அதை என்னோட நண்பர்களில் கே எஸ் ராதாகிருஷ்ணன்லாம் வந்து மறுப்பு தெரிவிச்சு போட்டாங்க. அது பெருசாக எடுத்துக்கல. நான் டெல்லிக்கு போய் ஆறு மாதம் ஆச்சு. அது எல்லாம் ஆமாம், அது வந்து அந்த ஃபோட்டோ வந்து பிரகாஷ் சாமி தான் டெல்லியில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தாரு விஜய்க்கு அப்படின்னு ரூமர் கிளப்புனாங்க.
அப்போ அந்த பிப்ரவரி மந்த்ல அந்த போட்டோ வந்துச்சு.
அது பெருசாக எடுத்துக்கல, ஏதோ தவறான வந்திருக்கோன்னு. அப்புறம் வந்து திருப்பி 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 நான் வந்து பொது வாழ்க்கையில் ஐம்பது வருஷமா இருந்து ஆறு முதல்வரோட பழகியிருக்கேன். எம்ஜிஆர், ஜானகி, ஜெயலலிதா, கலைஞர், எடப்பாடி, ஸ்டாலின், எல்லாரோடையும் ஓப்பனாக இருப்பேன். கலைஞர் சொல்வார், என்னப்பா ஜெயலலிதா வீட்டுக்கு போறியான்னு கேட்பார். ஆமாம் சார், அங்கே போகிறேன் சார், ஜாகிரதை, ஏதா ஜாகிரதை பார்த்து பாப்பா அப்படிம்பார், கிண்டல் பண்ணுவார். ஜெயலலிதா கேட்பாங்க, என்ன did you meet former C M? Yes madam, I met him yesterday. ஒளிவு மறைவு இல்லாத ஒரு பத்திரிகையாளர். எனக்கு வந்து பத்தி ப்ராப்ளம் இல்லை. இது எப்படி ஆரம்பிச்சு நான் அவர்கிட்ட சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் சில தகவலை சொல்லிடுறேன். ஜூனியர் நான் எடிட்டராக இருக்கும்பொழுது தான் ரொம்ப ஒரு என்னுடைய என்னுடைய பணியிலேயே ரொம்ப ஒரு ஒரு ஆர்வம் ஆர்வமான ஒரு பீரியட் அது. ரஜினிகாந்த் அப்பதான் அரசியலுக்கு வரணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தார். நைன்டி டூவில் நான் இந்தியா டுடே அவரை பற்றி எழுதினேன். Ninety three ninety two ninety three பழக்கமாச்சு. சோலா ஹோட்டலில் எவ்ரி வீக் மீட் பண்ணுவோம். அவர் அம்பாசிடர் ஃபீட் காரில் வருவார். அப்போ உட்காந்து அவருக்கு அரசியல் என்ன பண்ணலாம், இது செய்யலாம் அப்படின்னு தொடங்கி வார வாரம் கவர் ஸ்டோரி ஜூனியர் விகடனில் மட்டும் தனியாக எக்ஸ்க்ளூசிவாக சில தகவல்கள் வரும். அது அவர் சொன்னதுதான், ஆனால் அவர் பேரை போட மாட்டோம். அது தகவல்கள் கொடுப்பார், என்ன பண்ணலாம் எப்படி செய்யுங்கிறது. அவரை புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவரே நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. அவர் வந்து ரஜினிகாந்த் அரசியல் வரத்துக்கு முதல் முதல்ல, இப்போ இல்லை, நான் சொல்றது நைன்டி த்ரீ, நான் ninety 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 two to ninety seven ninety three ninety seven எடிட்டராக இருந்தேன் ஜூனியர் விகடனில். அப்போ நான் ரஜினிகாந்த் வந்து ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அவர் ஒரு கொண்டு வந்து அப்படி பண்ணால். பட் சில நேரத்தில் அவர் கொஞ்சம் யோசிச்சார். ஐ மீன் அவர் ரொம்ப முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் யோசிச்சு ஃபேமிலி எல்லாம் பார்த்து எடுக்கக்கூடியவர். அவர் கூட நான் வந்து டிராவல் பண்ணேன். அப்புறம் யூஎஸ்க்கு வந்தபோது, நியூயார்க் வந்தபோது சச்சியானந்த சுவாமிகள் இதில் வந்து இறந்து போனபோது தலையில் மொட்டை அடிச்சது, அந்த போட்டோ எடுத்து போட்டேன். அப்போ எல்லாருக்குமே தெரியும் ரஜினிகாந்துக்கு வந்து அரசியல் வரத்துக்கு நான் தான் கூட இருந்தேன். சரத்குமார் நான் ஜூனியர்ல இருக்கும்போது ஏடிஎம்கேல க்ளோஸாக இருந்தார். அம்மாவோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். சசிகலா கூட ஒரு நாளைக்கு என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு ரொம்ப அநியாயம் பண்றாங்க அப்படின்னாரு. என்ன சரத் நீங்களும் அப்படி சொல்றீங்க, அம்மாவோட க்ளோஸா இருக்கீங்களேன்னு கவர் ஸ்டோரி அடிச்சேன். ஆவேசத்தில் அம்மா அப்படின்னு போட்டு ஜூனியர் விகடன்ல சரத்குமாரோட பேட்டியை ஃபுல்லா போட்டேன், நாலு பக்கம். கலைஞர் கூப்பிட்டார், என்னையா நடக்குது அப்படின்னாரு. என்ன சார் வா அப்படின்னாரு. நான் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டார். ஏன்னா கலைஞர் வந்து ஜெயலலிதா எதிர்ப்பாளர். ஆமா சார், சரத்குமார் சொன்னார் டேப் இருக்கணும் போட்டு காட்டணும் இல்லையா உண்மையாயா அப்படின்னு கேட்டார். கூட்டு வா ஆனா அப்படின்னாரு. ஆனா சரத்தும் போய் பார்த்தோம். ஆனா வெளியில வந்துட்டு, ஏன்னா அவங்க அரசியல் பேசும்போது உள்ள இருக்கக்கூடாது, பத்திரிகையாளர் அவங்களுக்கு சங்கடமா இருக்கும். ரெண்டு பேரும் பேசினாங்க. அப்புறம் வந்து கலைஞர் கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், சார் சரத் நல்ல ஒரு நல்ல ஒரு இன்டெலிஜென்ட் மேன், புத்திசாலி, டிஎம்கே அவர் பயன்படுத்திக்கங்க. என்ன ஏன் சொல்றேன் அப்படின்னா, இல்ல சார் பயன்படுத்திக்க சார், யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவர் சரத் வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்லாம் உண்டு, அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சினிமா நடிகர், நிறைய உலக விஷயங்களை தெரிஞ்சவர். அடுத்த ஆண்டு ராஜ்யசபா சீட் கொடுக்கப்பட்டது. சரத் இன்னும் சொல்வார், என்னோட அரசியல் வாழ்க்கை நீங்க தான் காரணம். அவர் நல்ல மணி, என்னோட நெருங்கிய நண்பர். தனி கட்சி ஆரம்பிக்கும் போது கூட எனக்கு கூப்பிட்டார். அவர் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது, Sarath your brilliant man, your intelligent man, நீங்க ஆரம்பிங்க, சக்சஸ்ஃபுல்லா வருவீங்கன்னு. ஒரு ஒரு பொதுக்கூட்ட மேடையில் சொல்ல, என் அரசியல் கொண்டு வந்து யார் தெரியுமா? பிரகாஷ் சாமி. விஜயகாந்த் டூ தௌசண்ட் டூல அமெரிக்கா நியூயார்க் வந்தார், ஃபேமிலியோட வந்தார், பத்து பேர் வந்தாங்க. பிரேமலதாக்கே தெரியும். என்ன அப்படின்னு கேட்டார். என்ன என்ன சார் என்ன சார் அரசியல் நான் வந்துருங்க சார், நீங்களாம் சார் நீங்களாம் ரொம்ப நியாயமான ஒரு மனுஷன் சார், உங்களை உங்களுக்கு நல்ல இமேஜ் இருக்கு சார், என்ன என்ன சொல்றீங்க சாமி? இல்லை சார் நீங்க வந்துருங்க சார் அப்படின்னு சென்னையில மீட் பண்ணி பேசினேன். ஸோ ஒரு ஊந்துதலா நான் இருந்தேனே தவிர இந்த மூணு பேருக்குமே யாருக்கிட்டையுமே பிஏவா இல்லை. ரஜினிகாந்தோட மேனேஜராகவோ விஜயகாந்தோட மேனேஜராகவோ சரத்குமார் வீட்டுக்கு போய் நான் உணவு அருந்து லஞ்ச் டின்னர் சாப்பிட்ற அளவுக்கு நெருக்கமா இருந்தேன். ஆனா ஒரு கட்சி மீட்டிங்ல கலந்துக்க மாட்டேன்.
அந்த வரிசையில விஜயுடனான தொடர்பு இப்ப எப்படி இருக்கு?
விஜயுடன் தொடர்பே கிடையாது எனக்கு. நான் பேட்டியில விஜயை பத்தி பேசும்பொழுது ஒரு இளைஞர் புதுமுகம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது. இது பேக்ரவுண்ட் உங்ககிட்ட சொல்றேன். நான் என்னை பத்தி பொதுவா நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் கிடையாது. நான் பிஜேபியை விமர்சனம் பண்ற மாதிரி எந்த அரசியல்வாதியும் பண்ண மாட்டாங்க, எந்த பத்திரிகையாலும் பண்ண மாட்டான். ஏன்னா தப்பு எங்க இருக்கும் நான் சொல்லுவேன்.
பிரதமர் மோடி அவர்களோடு நெருக்கமாக இருந்தும் கூட
மோடி நெருக்கமா இருந்து காலங்கள் வேறு, பிரதமரா இருக்கிறது முன்னாடி. இப்ப நான் போய் பிரதமரை நண்பன் சொல்ல முடியாது, தப்பு அது.
எஸ் எஸ்
இப்ப பிரதமர் நாட்டோட முன்னாடி அவர் பாத்தீங்கன்னா அப்படி அப்படி கலைஞர் கூட தான் கலைஞர் வீட்டுல உட்காந்துருப்பேன்.
முன்னாடி முன்னாடி தான் சொல்றேன் நான்.
அவர் எதிர்கட்சியில் இருக்கும்போது டெய்லி பத்து மணிக்கு போயிடுவேன். ஆனா டிஎம்கேன்னு சொல்ல முடியுமா? என்ன ஜெயலலிதா கூப்பிட்டு வச்சு கேட்டாங்க, ஒய் did I லூஸ்ன்னு கேட்டாங்க. இந்த கேள்வி முன்னாடி கேட்டிருந்தேன் நான் உங்களை ஜெயிக்க வச்சிருப்பேன். ஜெயலலிதா வீட்லையும் அவங்க வீட்டில் அவங்க எனக்கு அவங்க ரொம்ப பிடிச்சி அவங்க வீட்டில் அவங்க பெட் டாக் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவங்க வீட்டு நாய் நாய் கூட்டி விளையாடுவேன். நீ என்னை பார்த்து வந்தீங்களா பெட் டாக்கை பார்த்து வந்தீங்களா ஜெயலலிதா கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமா இருந்தேன். விஜயை பொறுத்த வரைக்கும் என்னோட போன் டேப்பாக செய்யப்படுகிறது, நான் பின்தொடரப்படுகிறேன். இப்ப சொல்றேன் உங்ககிட்ட எக்ஸ்க்ளூசிவா, என்னோட தொலைபேசி டேப் பண்றாங்க, என்னுடைய நான் பின்தொடரப்படுகிறேன். இவங்க என்னை பத்தி பேசுறவங்க எல்லாம் அம்புகள், அவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன்.
ம்
எய்தவன் வேற, அம்புகளை குறை சொல்ல என்ன பிரயோஜனம்? எய்தவன். அது இல்லாம என்ன டிஎம்கே ஐடி விங்ல மகாத்மா காந்தி பேரோட ஒருத்தர் இருக்கார்.
ம் ம்
எனக்கு அவருக்கு பழைய வாய்க்கா தகராறு, அதே பத்திரிகை என்ன தகராறு வரும், அந்த தகராறை யூஸ் பண்ணி ஐடி விங்கர் உள்ள போகிறார். பிரகாஷ் சாமி தான் விஜயோட அட்வைசர். விஜயோட அட்வைசர்னா நான் கூரை ஏறுன்னு சொல்லக்கூடிய தைரியசாலி நான். இப்ப நான் ரஜினிகாந்த், சரத்குமார், விஜயகாந்த் சொன்ன மாதிரி தைரியமா சொல்லுவேன், விஜய் நல்ல மனிதர் அரசியலுக்குன்னு சொன்னேன். அதை பிடிச்சிருந்தாங்க இவங்க.
அதை புடிச்சுக்கிட்டு எங்கடா பாத்துக்கலாம். ஏன்னா மற்ற ஜேர்னலிஸ்ட் போய் நீங்க அந்த மாதிரி சொல்ல முடியாது. இப்போ மணியோ ஐயநாதனோ வேற யாரையோ போய் அந்த மாதிரி இப்போ துக்ளக் ரமேஷோ சொல்ல முடியாது. ஊருக்கு அடைஞ்சோம் பிள்ளையார் கோயிலாண்டி இவரை பிடிச்சி போடு சார், சிஎம் சார் எல்லாமே பிரகாஷ் சாமி தான் சார், எல்லாம் அவர் தான் சார் அட்வைசர், அவர் தான் சார் எல்லாம் பண்றாரு. நான் மாநாடுக்கே போல, அதுக்கே என்ன கேட்டாங்க, மாநாடுக்கு போக வேண்டிய என்ன சார், மெட்ராஸ்ல இருந்து பத்து பஸ் அமிச்சார், இதான் பாருங்க ரெக்கார்டு.
இல்ல அப்படி சொல்லியிருந்தா கூட ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அவர் உங்களுடைய நண்பர் தான், டக்குன்னு உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாமே. பட் அதெல்லாம் முதல்வரை சொல்றேன், ஸ்டாலின் சொல்றேன்.
யாரு கேட்பாரு சார்? சிஎம்லாம் இதை கேட்க என்ன சார், அவர் எந்த லெவல்ல இருக்காரு?
இல்ல அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாருன்னா, நேரடியா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாருன்னா தெரிஞ்சுக்க முடியும்லன்ற.
இல்ல இல்ல அவரு தெரிஞ்சுக்கணும்னா இல்ல, எங்கிட்ட தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்ல. எங்கிட்ட கேட்டு அவரு கேட்க வேண்டியது தலைமை செயலாளரோ டிஜிபியோ அந்த லெவல்ல கேட்பார். எங்கிட்ட கேட்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. ஆனா அவர்கிட்ட சொல்லப்படும் தகவல்கள் தவறானவை என்று அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட சொல்லப்படும் பிரகாஷ் சாமி தான் விஜயை வந்து வளர்த்து விடுறார், விஜயோட அட்வைசர் அப்படின்னு ஒரு தவறான தகவலை சிஎம் சொல்றது மூலமா இவங்களோட இயலாமையை காட்டுறாங்கன்னு நான் சொல்றேன். என் போனை டேப் பண்ண என்ன கிடைக்கும்? விஜயோட நான் பேசுறதே கிடையாது. என்ன கிடைக்க போகுது? என் போன் என் பின்னாடி பின்றோம்னா என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. அது நான் பேச பண்ண தேர். எங்க ஜெயலலிதா பீரியட் பார்க்காத அரசியல்வாதியா நானு? ஆசிட் ஊத்துறாங்க சந்திரலேகா மேல, எவ்வளோ கட்ட எம் எம்எல்ஏ அட்டாக் வந்தது. கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட்னு ஒன்று நியூயார்க்ல இருக்குது. உலக திருமணம் பத்திரிகையாளர்களே தாக்கப்பட்டால், அவர்கள் ஒடுக்கப்பட்டால், அவர்கள் மீது ஏதாவது ஒரு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அதை சிபிஜேல போடுவாங்க. அதுல இந்தியாவிலிருந்து போன ஒரே பத்திரிகையாளர் நான் தான். இப்ப உன்னிப்புல் மேய்ஞ்சு அப்படி ஒரு ஜேர்னலிஸ்டை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு இவனை கூப்பிட்டு என்ன நடக்குதுப்பா, ரைட் ரைட் அப்படியே இதெல்லாம் சிஎம்க்கு வந்து தெரியாம இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். ஸோ எனக்கு விஜய்க்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆயிரம் வாட்டி சொல்லியாச்சு. இது வந்து இந்த ஐடி விங்ல இருக்க சில IT wing எல்லாரும் சொல்ல மாட்டேன், ஏன்னா IT wing நல்லா பண்றாங்க டிஎம்கே. அங்க தவறான நோக்கத்தில் அவரோட பர்சனல் அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்கு ஐடி விங்கை யூஸ் பண்ணக்கூடிய ஆளும் இருக்காங்க.
பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கு, உங்கள் மீதான ஒரு தனிப்பட்ட பகை இல்ல வேற ஏதோ ஒரு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பகை இருக்கலாம், கண்டிப்பா பகை இருக்கலாம்.
யாரு அதான் யாருக்கு என்ன ஏதுன்றது.
சி இந்த நான் சொல்றேன், இந்த டிஎம்கே ஐடி விங்ல இருக்கிறவங்க என் மேல பகை இருக்கலாம். ஏன்னா எங்க எனக்கு தெரிஞ்சவராக இருந்தாரு, அவர் ஏதோ தப்பு போனாலும் நம்ம பத்திரிகையாளர் மேல கேட்டோம், அந்த வெஞ்சன்ஸ் வச்சு பண்றாருன்னு சொல்லலாம். பிரகாஷ் சாமிங்கிறது ஒரு பிம்பம், ஐம்பது வருட பத்திரிகையாளர், அப்பழுக்கு இல்லாத பத்திரிகையாளர்.
ம்
என்ன வேணா சொல்லலாம் என்னை பத்தி, பத்து பைசா வாங்கலாம் யாரும் சொல்ல முடியாது.
ம்
எல்லாரையும் போட்டு நான் தாக்குறேன், நான் யாரையும் ஸ்பேர் பண்றது இல்லை. நான் சங்கி கிடையாது, முதல்ல சொல்லிடுறேன், சங்கியே கிடையாது. ஆனா அவங்களுக்கு என்ன பண்றேன், பிரகாஷ் சாமி அப்படின்னு ஒரு பிம்பத்தை எடுத்து வச்சு, சார் பிரகாஷ் சாமியே விஜயை சப்போர்ட் பண்றாரு சார், ஆனால் விஜய் நம்ம ஜாகிரதையா இருக்கணும் சார் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு விடுறதுக்கு என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு வந்த தகவல்கள். இது கோட்டையில இருந்து தான் வந்தது.
என்னை வந்து கண்காணிக்கிற அதிகாரி கிட்ட உங்க வயசு என் அனுபவம், உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு, எனக்கு எனக்கு ஐம்பது வயசும் பத்திரிகையில இருக்கேன், உங்க தாத்தாலாம் நான் பார்த்திருக்கேன். சரி, தயவு செய்து இந்த மாதிரி கட் வன்முறை கட்டெடுத்து விடுறதெல்லாம் தப்பு. உங்க இயலாமனு சிஎம்கிட்ட போய் சொல்லுங்க, சார் எனக்கு தெரியல சார் யார் பின்னாடி விஜய் இருக்கான்னு.
ம்.
என் பேரை உள்ள இழுத்து விட்டு ரெண்டு மூணு ப- ரெண்டு பேர் பேரை கூப்பிட்டு நீ பேசு நீ பேசு நீ பேசு நீ பேசு அப்படின்னு பண்றது ஒரு அதிகாரிகளுக்கு அழகு இல்லை, ஒரு அரசாங்கத்துக்கு அழகு இல்லை.
ம்.
பத்திரிகையாளர் மதிக்க தெரியணும். நான் சொல்லியாச்சு எனக்கு விஜய்க்கு சம்பந்தம் இல்லைன்னு. இதோட என்ன பண்ண சொல்றீங்க சார்? கோயில்ல போய் சத்தியம் பண்ண சொல்றீங்களா? இல்ல சவுத்துல இருந்து ஏறி கு- குதிக்க சொல்றீங்களா? இல்ல என்ன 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 பண்ண முடியும்? அபிடவிட் கொடுக்க முடியுமா? நான் என்னால போய் இதுக்கு மேல எப்படிங்க சொல்ல முடியும் விஜய்க்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு? சோ இது வந்து என் மீது கட்டம it's a human right violation.
நான் இங்க
என் பின்னாடி சதி நடக்குது. எனக்கு ஏதாவது நடந்ததுன்னா அவங்க தான் காரணம். அதையும் அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு விக்டிம் தேடிட்டு இருக்காங்க. ஏன் யார் மாட்டுமான தேடிட்டு இருக்காங்க. அந்த மாற்றத்துக்கு யாராவது ஒரு சேஞ்ச் கிடைச்சா டப்புன்னு போட்டுருவாங்க. நமக்கு தெரியும், இதை பார்த்துருக்கோம். ஸோ இப்ப சொல்றேன், எனக்கு விஜய்க்கு எந்த சம்பந்தம் கிடையாது. அவரை நான் பார்த்த பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும். ஆனா நான் சொன்னேன், இன்டர்வியூஸ்லாம் சொன்னேன், நல்ல இளைஞர், நல்லா பண்றாரு, நல்லா பண்ணுவாருன்னு சொன்னேன். அப்புறமா அப்புறம் கூட சொன்னேன், அவர் பி பிஜேபியோட ஒரு ஒரு சா கூட்டணி வைக்க சாய்ஸ் இருக்குன்னு. அப்புறம் நானே சொன்னேன், அது ஒத்து வராதுங்க. சி சீமானை கூட தான் பாராட்டுறேன். சீமான் எவ்வளவு இடத்துல சொல்லியிருக்கேன், அந்த மனுஷன் தனியா நிற்கிறாருங்க எல்லா தேர்தலையும். அப்ப சீமானுக்கு நான் அட்வைசர் சொல்றீங்களா? இல்லையே. விஜய்க்கு ஏன்னா ஏன் அட்வைசர் சொல்றேன்னு அவங்க சொல்றாங்கன்னா அவங்களால விஜய்க்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. நான் சொல்றேன், மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அது கண்டுபிடிக்க துப்பு இல்லை அவங்களுக்கு. பிரகாஷ் சாமி கொண்டு போய் சிஎம் கொண்டு போய் இவர் தான் காரணம், இவர் தான் காரணம், இவர் தான் காரணம்னு சொன்னீங்கன்னா அப்ப உங்க இயலாம தானே காட்டுது அது.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.